ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிக்கியிருக்கக்கூடிய அஞ்சலையும் மலர்கொடியும் சம்போ செந்திலும் உண்மை குற்றவாளிகளா அல்லது பலிகடாக்களா? சம்பவம் பண்ணிட்டு சரணடைந்த 8 பேரும் யாரோட ஆட்கள்? Arcot Suresh கொலைக்கு பழிக்கு பழி அப்படின்னு முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துச்சு. ஆனா இப்போ இது கிணறு வெட்ட பூதம் கிளம்பியிருக்கிற கதையா மாறி இருக்கு. இப்போதைக்கு கொலையில தொடர்புடையவர்களாக கருதப்பட்டு கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் திமுக, அதிமுக, பாஜக, தமாகவை சேர்ந்தவர்கள். ஆனா ஏவி விட்டது யார்? எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக்க போகுது இந்த வீடியோ. கடந்த 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இவர் அரசியல் கட்சியில இருந்ததுனால இது அரசியல் கொலையா அப்படின்னு சந்தேகம் கிளம்புச்சு. ஆனா முதற்கட்ட விசாரணையிலேயே காவல்துறை இதற்கு முற்றுப்புள்ளி வைத்தது. சரி, சரணடைந்தவர்கள் கூறியபடி இது பழிக்கு பழி வாங்குவதற்கான கொலையா? அப்போ இதுக்கு காரணம் என்ன, முன்விரோதமா அப்படிங்கிற கோணத்தில் பார்க்கப்பட்டது. அது சரி, யார் இந்த Arcot Suresh என்று மக்கள் அவருடைய வரலாற்றை தேடினாங்க. ரவுடி, கட்ட பஞ்சாயத்து தான் அவரது தொழில். அப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அவருக்கும் என்ன பகை? கட்ட பஞ்சாயத்து தகராறா? இதுவே இப்படி தலையை சுத்தும் போது அடுத்து யார் இந்த Arcot Suresh அப்படிங்கிற கதையை பார்ப்போமா? Arcot Suresh பிரபல ரவுடியாக இருந்தவர். 6 கொலை வழக்குகள், 25 கொலை முயற்சி வழக்குகள், ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு அப்படின்னு 30க்கும் மேற்பட்ட வழக்குகளில் சிக்கியிருந்தார். 2023ஆம் ஆண்டு பட்டினப்பாக்கம் கடற்கரையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் Arcot Suresh. சரி, இப்போ Arcot Suresh கொலைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சரணடைந்தவர்களுக்கும் என்ன தொடர்பு? Arcot Suresh கொலைக்கு பின்னணியில ஆம்ஸ்ட்ராங் இருந்தாரு அப்படிங்கிற கோபம் அவரது தம்பி பொன்னை பாலுவுக்கும் மைத்துனர் அருளுக்கும் இருந்திருக்கு. எனவே பழிக்கு பழி வாங்கதான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தோம் அப்படின்னு பொன்னை பாலு, அருள் உட்பட 8 பேர் சரணடைஞ்சாங்க. ஆனா இங்க தான் seeman உம் திருமாவும் ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க.
சரணடைஞ்சவங்க உண்மை குற்றவாளிகள் அல்ல, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சமயத்துல தான் கமிஷனராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் மாற்றப்பட்டார். அருண் IPS அவர்கள் கமிஷனராக பொறுப்பேற்றுக் கொண்டார். ஒரு அரசியல் கட்சியுடைய மாநில தலைவருக்கே இந்த நிலைமையா என்று எதிர்க்கட்சிகள் கடுமையா விமர்சனம் செய்தன. அரசுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. அடுத்த கட்டமா சரணடைந்த 8 பேரில் ஒருவரான திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டது. உச்சகட்டமா ஜூலை 17ஆம் தேதி ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்திருந்தது. அதாவது தமிழ் மாநில காங்கிரசின் இளைஞரணி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஹரிஹரன், அதிமுகவுடைய திருவல்லிக்கேணி மேற்கு கழக பகுதி துணை செயலாளராக இருக்கக்கூடிய மலர்கொடி, திமுகவுடைய திருவள்ளூர் மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் குமரேசன் அவர்களுடைய மகன் சதீஷ் ஆகிய 3 பேரும் கைது செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்ல, வடசென்னை பாஜக மகளிர் அணி துணை செயலாளர் அஞ்சலை நேற்று கைது செய்யப்பட்டு விடிய விடிய விசாரணை நடைபெற்றிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல அருள் கும்பல் முயற்சித்திருக்கிறது. ஆற்காடு சுரேஷின் மீதுள்ள காதலால் அவரோடு சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார் அஞ்சலை. ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த கொலைக்கு பின்னணியில் ஆம்ஸ்ட்ராங் இருந்திருக்கிறார் என்பது அவரின் வன்மத்தை தூண்டிவிட்டிருக்கிறது. எனவே கஞ்சா கந்துவட்டி தொழிலில் வடசென்னையில் பிரபலமான அஞ்சலை அருளுக்கு பணப்பட்டுவாடா செய்திருக்கிறார். சரி, அஞ்சலை, அருள், பொன்னை பாலு இவங்க 3 பேரும் போட்டு வைத்த திட்டம் என்ன? அருள், பொன்னை பாலு, அஞ்சலை 3 பேருமே ஆற்காடு சுரேஷோட தொடர்புடையவர்கள் தான். அருள் ஆற்காடு சுரேஷோட மைத்துனர், பொன்னை பாலு தம்பி, அஞ்சலை ஆற்காடு சுரேஷோட வாழ்ந்தவர். ஆக 3 பேருமே ஆற்காடு சுரேஷுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தவங்க. அவருடைய சாவுக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம். எனவே பழிக்கு பழி வாங்க வேண்டும் அப்படின்னு துடிச்சிருக்கிறாங்க. பல முறை இதற்கான முயற்சியும் பண்ணியிருக்காங்க. ஆனா முயற்சி பலனளிக்கவில்லை. அதனால கூட்டு சதி நடந்திருக்கு. அதிமுகவில் இருக்கக்கூடிய தாதா மலர்கொடியிடம் இருந்து நாட்டு வெடிகுண்டுகளை வாங்கியிருக்கிறாரு மறைந்த ஆற்காடு சுரேஷோட மைத்துனர் அருள். இதுக்காக ரூபாய் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பணம் கைமாறி இருக்கு. அதோட மலர்கொடியுடைய மகன் அழகு ராஜா சிறையில் இருக்கிறாரு. அதனால அவரோட ஜீப்பையும் அருளுக்கு கொடுத்து உதவி பண்ணி இருக்கிறாரு மலர்கொடி. சரி, மலர்கொடிக்கு ஏன் இவ்வளவு அக்கறை?
அதுக்கும் ஒரு தனி கதை இருக்கு, அதை பின்னாடி பார்ப்போம். முதல்ல இந்த கதையை முடிச்சிருவோம். குற்றவாளிகள் தங்குறதுக்காக சதீஷ் உதவி இருக்கிறாரு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல ரவுடி சம்பவம் சம்போ செந்திலுக்கும் இதுல தொடர்பு இருக்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. ஆக நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கிணறு வெட்ட பூதம் கிளம்பியிருக்கிற கதையா ஒட்டுமொத்த ரவுடி கேங்ஸ்டர்ஸும் இதுல ஆஜராகி இருக்கிறாங்க. ஆற்காடு சுரேஷோட மைத்துனர் அருளுக்கு சம்போ செந்தில அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு ஹரிஹரன். அருளுக்கு 4 லட்சம் ரூபாய் அளவுல பணம் கொடுத்திருக்கிறாரு சம்போ செந்தில். ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல திட்டம் போட்ட அருள், அஞ்சலை, பொன்னை பாலு கும்பலுக்கு சம்போ செந்தில் ஏன் பணம் கொடுக்கணும்? அவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் முன்பகையா? அல்லது சம்போ செந்தில் மூலமா ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல பணம் கொடுத்திருக்கிறாங்களா? இவங்களுக்கு இடையே உள்ள பிரச்சனை என்ன? அடுத்த பகுதியில் பார்க்கலாம். Hi viewers, Masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.